வாழ்க்கையில் தடைகளை அழிக்கும் தெய்வ சக்தியை இன்று பெற வேண்டுமா? துர்கா அஷ்டமியின் ரகசியமும் அருளும் தெரிந்து கொள்ள இது உங்கள் நாள்.
வணக்கம் நண்பர்களே.
இன்று நவராத்திரியின் 8வது நாள் துர்கா அஷ்டமி. இந்த நாள் துர்கை அம்மனின் சக்தி அதிகமாகும். புராண கதை: அசுர சக்திகளை அழிக்க துர்கை சக்தி 8ஆம் வடிவத்தில் மகா அஷ்டமியில் மகாசூரனை வென்றார். அதனால் இந்த நாளில் சக்தி, தைரியம், எதிரிகளை களைவது என்பது உன்னதமாக கணிக்கப்படுகிறது. வழிபாட்டு முறை: காலை அல்லது மாலை வேளையில் துர்கை சிலை அல்லது படத்தை பூஜை மேசையில் அமர்த்தி வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளை அல்லது சிவப்பு பூக்கள், பழம், இனிப்பு தயாரித்து கன்னி பெண் குழந்தைகள் அழைத்து அவர்களுக்கு பூ, பொட்டு, சந்தனம், குங்குமம், மஞ்சள் வைத்து இனிப்பு வழங்கும் கன்னியார் பூஜை செய்யுங்கள். முக்கிய மந்திரம்: ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சண்டிகாயை விர்ணம. சிறப்பு: இன்றைக்கு துர்கை சப்தசதி பாராயணம் பையலாம். குடும்ப ராசி பலனுக்கு இது மிகவும் சிறப்பாகிறது. KanyaPooja 8 அல்லது 9 சிறுமிகள் அழைத்து அவர்களுக்கு மரியாதை செய்து குங்குமம், மஞ்சள் வைத்து வளையல் போட்டு பூக்களால் தலையில தூவி அர்ச்சனை செய்து உணவு, சிறிய பரிசு வழங்குவது. குவிஸ்: துர்கா அஷ்டமியில் செய்யும் சிறப்பு பூஜை எது? கன்னி பூஜையின் அர்த்தம் என்ன? சின்னங்கள் பதிலை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நாளைய பதிவில் ஷவுட் அவுட் உண்டு. இந்த பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் கோவில் அல்லது உண்மையான பூஜை அனுபவங்களை வாட்ஸ்அப் குழுவில் பகிருங்கள். இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நாளை நவராத்திரியின் 9ஆம் நாள் சிறப்பு. அனைவரும் பாருங்கள்.